யூபிலி ஆண்டு துவக்கம். கத்தோலிக்க திருச்சபையின் உலக தலைவர் போப் பிரான்சிஸ் இந்த 2025ஆம் ஆண்டை கிறிஸ்து பிறப்பின் யூபிலி ஆண்டாக கொண்டாடும்படி அறிவித்துள்ளார். அதன் துவக்கமாக மதுரை கீழவாசல் CSI தேவாலயத்தில் போதகர் ராஜா ஸ்டாலின் பவனியை ஜெபம் செய்து துவக்கி வைத்தார். மதுரை உயர் மறைமாவட்ட முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி, தற்போதைய மதுரை உயர் மறைமாவட்ட பரிபாலகர் அந்தோணிசாமி சபரிமுத்து ஆகியோர் தலைமையில் கீழவாசல் CSI தேவாலயத்திலிருந்து பவனியாக புறப்பட்டு கீழவாசல் தூய மரியன்னை பேராலயத்தில் திருச்சிலுவை மந்திரிக்கப்பட்டு அதன் பின்னர் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு யூபிலி ஆண்டை துவக்கி வைத்தார். இதில் மதுரை உயர்மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து பங்குகளைச் சார்ந்த பங்கு தந்தையர்கள், அருட் சகோதரிகள், பங்கு இறை மக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 2025ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் வரை யூபிலி ஆண்டாக கடைபிடிக்கிறார்கள்.